பாபிலோன் படைகள் வருவதற்கு முன்னாடி, ஆலயம் இடிந்து விழுவதற்கு முன்பேவும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் அவருடைய தீர்க்கதரிசிகளை அனுப்புறாரு. எலியா விண்ல இருந்து நெருப்பை கூப்பிட்டாரு. எலிசா பஞ்சத்திலையும் போர்லையும் இருந்து அதிசயங்களை செஞ்சாரு. ஏசாயா மேசியாவின் தரிசனங்களை பார்த்தவர். எரேமியா மறுபடியும் மனம் திரும்புங்கன்னு மக்களை பார்த்து அழுதவர். ஆனா மக்கள் கேட்கவில்லை. விக்கிரகங்களை தேடி எச்சரிக்கைகளை புறக்கணித்து தேவனை விட்டு விலகி போனாங்க. அதனால் நியாயம் தீர்ப்பு வந்தது. எருசலேம் சரிந்தது, ஆலயம் எரிந்தது. தேவனுடைய மக்கள் அந்நிய தேசத்திற்கு சிறைப்பிடிக்கப்பட்டு போறாங்க. பாபிலோன்ல சிறைப்பட்டவர்களுக்குள்ள இரண்டு வலிமையான குரல்கள் எழுந்தது. எசேக்கியேல் கெபார் நதிக்கரையில சக்கரத்துக்குள் சக்கரங்கள், மகிமையின் சிம்மாசனம் மற்றும் உலர்ந்த எலும்புகளின் பள்ளத்தாக்கு உயிர்ப்பதை கண்டார். அவரது செய்தி, சிறையிருப்பில் இருந்தாலும் தேவன் இன்னும் பேசுகிறார். தானியேல் இளைஞரனாக ராஜாவின் அரண்மனையில் அழைத்து செல்லப்பட்டார். ராஜாவின் உணவை தின்ன மறுத்தார். சாம்ராஜ்யங்களின் கனவுகளையும் மிருகங்களின் தரிசனங்களையும் கண்டார். தேவனுடைய நித்திய ராஜ்யத்தை அறிவித்தார். அவர் சிங்கக்குழியில் வீசப்பட்டும் உயிர் பிழைத்தார். அவரது நண்பர்கள் நெருப்பு குழியில் வீசப்பட்டும் தேவனுடைய குமாரனுக்கு ஒப்பான ஒருவருடன் நடந்தனர். எழுபது ஆண்டுகள் மக்கள் சிறைப்பட்டிருந்தனர். ஆனால் வாக்குத்தத்தம் இன்னும் இருந்தது. பின்னர் வரலாறு மாறியது. பாபிலோனிய ராஜ்யம் மீதியரும் பாரசீகரும் கைப்பற்றுறாங்க. புதிய ராஜா பாரசீகரான கோரேசு. அவர் இஸ்ரவேலர் கிடையாது. அவர் இஸ்ரவேலின் தேவனை வணங்கவில்லை. ஆனாலும் அவர் பிறப்பதற்கு நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பே தீர்க்கதரிசி ஏசாயா அவருடைய பெயரை எழுதியிருந்தார். கொரேசுவால் எருசலேம் கட்டப்படும் என்று ஏசாயா நாற்பத்தி நாலு இருபத்தி எட்டில் சொல்லப்பட்டிருக்கு. அவரது ஆட்சியின் முதல் ஆண்டில் கொரேசு ஒரு உத்தரவு பிறப்பித்தார். வானத்தின் தேவனாகிய கர்த்தர் எருசலேமில் அவருக்காக ஆலயம் கட்டும்படி எனக்கு ஆணையிட்டுள்ளார். அவருடைய ஜனங்களின் யாராக இருந்தாலும் போகலாம். சிறைப்பட்ட காலம் முடிந்தது. வீடு திரும்பும் வாசல்கள் திறக்கப்பட்டன. முதல் குழுவினர் செருபாபேல் ஆளுநராகவும் யோசுவா ஆசாரியராகவும் திரும்பி வந்தனர். ஆலயத்தின் அடித்தளத்தை வைத்தபோது மகிழ்ச்சியாலும் கண்ணீராலும் குரல்கள் எழுந்தன. ஆனால் எதிரிகள் எழுந்தனர். வேலை நின்றது, மனம் தளர்ந்தது. ஆண்டுகள் கடந்தது. மக்கள் தங்கள் வீடுகளை கட்டினர். ஆனால் தேவனுடைய ஆலயம் இடிந்தபடியே இருந்தது. அப்பொழுது தேவன் இரண்டு தீர்க்கதரிசிகளை எழுப்பினார், ஆகாய் மற்றும் சகாரியா, மக்களின் மனங்களை தூண்ட. ஆகாய் தீர்க்கதரிசியின் முக்கிய செய்தி: தேவனை முதலில் வையுங்கள். அவர் எழுதிய நூலின் நீளம் இரண்டு அதிகாரங்கள் மட்டுமே. பழைய ஏற்பாட்டில் இரண்டாவது குறுகிய நூல். எச்சரிக்கை அழைப்பு: கர்த்தருடைய ஆலயத்தை புனரமைப்பதற்கான நேரம் இன்னும் வரவில்லை என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். ஆனால் பாருங்கள், நீங்கள் அழகான வீடுகளில் வசிக்கிறீர்கள், ஆனால் ஆலயம் இடிந்தபடியே உள்ளது.
மக்களும் தலைவர்களும் இதை கேட்டு மீண்டும் ஆலயம் கட்டத் தொடங்கினர். மக்கள் தேவனை முதலில் வைத்தபோது அறுவடைகள் மேம்பட்டன. தேவன் செருபாபேலை தனது முத்திரை மோதிரம் போல ஆக்குவதாக வாக்குறுதி அளித்தார். Zechariah தீர்க்கதரிசியின் முக்கிய செய்தி: தேவன் செயல்படுகிறார், தொடருங்கள். நூலின் நீளம் பதினாலு அதிகாரங்கள். அவர் சொல்லிய அழைப்பு: என்னிடத்தில் திரும்புவீர், நானும் உங்களிடத்தில் திரும்புவேன். ஒரே இரவில் எட்டு தரிசனங்கள் பெற்ற Zechariah. காட்டு மரங்களுக்குள் குதிரையோர்கள். தேவன் ஜாதிகளை கவனித்து வருகிறார். நான்கு கொம்புகளும் நான்கு வல்லோர்களும். எதிரிகள் அழிக்கப்படுவார். அளவுகோல்: எருசலேம் மீண்டும் நிரம்பும். ஆசாரியன் யோசுவா சுத்திகரிக்கப்படுகிறார். பொன் விளக்கு நிலையும் எண்ணெய் மரங்களும். சக்தியாலோ வல்லமையாலோ அல்ல, என் ஆவியினாலே. பறக்கும் சுருள், பாவம் அகற்றப்படும். கூடையுள்ள பெண், துஷ்டம் அகற்றப்படும். நான்கு ரதங்கள், தேவனுடைய ஆவி பூமி எல்லாம் செல்கிறது. ஆசியின் வாக்குறுதி: எருசலேம் சத்திய நகரம் என அழைக்கப்படும். மேசியா பற்றிய தீர்க்க தரிசனங்கள். ராஜா கழுதை பிறை மீது மென்மையாக வருவார். மேய்ப்பன் அடிக்கப்படுவார். ஆடுகள் சிதறிச் செல்வர். ஆகாய் மற்றும் சகாரியாவின் ஊக்கத்தால் மக்கள் ஆலயத்தை நான்கு ஆண்டுகளில் முடித்தனர். அது சாலமோனுடைய ஆலயத்தை போல் சிறப்பாக இல்லாவிட்டாலும் தேவன் வாக்குறுதி அளித்தார். இந்த ஆலயத்தின் பிந்தைய மகிமை முந்தைய மகிமையை விட அதிகமாய் இருக்கும். ஏனென்றால் பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு அந்த ஆலயத்தில் மேசியா நடந்து செல்கிறார். எலியாவிலிருந்து ஆகாய் வரை, சிறையிலிருந்து மீட்பு வரை தேவனுடைய செய்தி ஒருபோதும் மாறவில்லை. உலகம் சிதறினாலும், விக்கிரகங்கள் தேசத்தில் இருந்தாலும், இடிந்த இடங்களில் இருந்தாலும் தேவன் இன்னும் பேசுகிறார். தேவன் இன்னும் ஆசிர்வதிக்கிறார். அவருடைய மகிமை மீண்டும் வீட்டை நிரப்பும். ஆசிர்வதிக்கப்பட்ட விசுவாசத்தை இன்றும் திறக்க Lifespassword சேனலை லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இயேசுவின் அற்புதமான நாமத்தில் ஆமென். கடவுள் எல்லோரையும் ஆசிர்வதிப்பார்.